பார்த்தீங்களா? இது வந்து பனியூர் வந்து இவ்வளோ நீள நீளமாக நீள நீளமாக தான் வந்து பூக்களை வந்து வெளியேற்றும். தரையிலேயே வந்து மிளகு காய்க்குமா அப்படிலாம் விவசாயிகள் சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. இது இதனுடைய நீளத்தை பார்க்கலாம். எவ்வளோ ஓப்பன் பிளேஸ்ன்னு சொல்லி பாருங்க. அப்படி கீழே காமிங்க. இது போல் ஓப்பனில் வச்சுருக்கோம் செடியை. Tamil Nadu பூரா உங்கள் தோட்டம் எங்கே இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு உங்களுக்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. ரெண்டு மாதங்களுக்கு ஒரு முறை உங்கள் தோட்டத்தை வந்து நேரடியாக கள ஆய்வு செய்து உங்களுக்கு ஆலோசனைகள் கொடுக்கறதுக்கு நம்மளுடைய ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் வந்து ஃபீல்டுக்கு வருவாங்க. அதுக்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. அப்போ செடி நடவுலேருந்து அறுவடை வரை உழவி உங்களோடு பயணிக்க காத்திருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். செடி மிளகை பற்றி நாம் தொடர்ச்சியாக வந்து விவசாயிகளோட உங்களோட நாம் வந்து கலந்துரையாடிக்கிட்டே இருக்கோம். நிறைய விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய சந்தைகள்னா நிறைய ரகங்கள் இருக்குது. அதாவது வந்து மிளகை பொறுத்தளவுக்கு கரிமுண்டா, பனியூர், விஜய், வயநாடு, காவேரி, இப்படி கிட்டத்தட்ட வந்துட்டு குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சி முப்பதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தெரிந்த எளிமையான ரகங்களாகவே இருக்குது. அப்போ இதில் எதெல்லாம் வந்து பிளெயின்ஸில் வந்து செடி மிளகுல வந்து நம்ம வந்து சக்ஸஸ் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கரிமுண்டா வந்து நம்ம வந்து பிளெயின்ஸில் வந்து எல்லா பகுதிகளையும், அதாவது வெப்பமண்டல பகுதி, மித வெப்பமண்டல பகுதி, குளிர் சார்ந்த பகுதி, எல்லா பகுதியிலையுமே நம்ம வந்து சக்ஸஸ் பார்த்தோம். அதே மாதிரி பனியூரில் பார்த்தீங்கன்னா பனியூரில் கிட்டத்தட்ட பதினோரு ரகங்கள் இருக்குது. பனியூர் ஒன்றில் ஆரம்பித்து பனியூர் பதினொன்று வரைக்கும் இருக்குது. பனியூருங்கிறது பார்த்தீங்கன்னா வந்துட்டு பழைய நாட்டு ரகம் கிடையாது. கரிமுண்டாங்கிறது பழைய நாட்டு ரகம். ஆனால் பனியூருங்கிறது கேரளா ரிசர்ச் ஸ்டேஷன்லேருந்து வெளியிட்ட அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி வெளியிட்ட ரகங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பனியூர். இந்த பனியூரில் எதெல்லாம் நம்ம வந்து கொடுக்குறோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பனியூர் ஒன்று, அஞ்சு, ஏழு, ஒன்பது அப்படிங்கிற நாலு ரகங்களை வந்து நாம வந்து தேர்வு பண்ணி செடி மிளகுல வந்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எதனால இந்த நாலு ரகங்கள் கொடுக்குறோம்? இந்த நாலு ரகங்கள் வந்து பிளைன்ஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சக்ஸஸ் ரேட்டாக வருது. இன்னும் சில விவசாயிகளுக்கு இருந்தீங்க, இல்லைங்க உங்களுக்கு கரிமுண்டாவுக்கும் பனியூருக்கும் எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது, பூக்களை வச்சு எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது, இலைகளை வச்சு எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். கரிமுண்டாவுடைய இலைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஆனால் பனியூரோட இலைகள் பார்த்தீங்கன்னா இது போல் நல்லா அகலகலமாக வரும். இப்போ நாம் கரிமுண்டாவோடைய பூக்கள் பார்த்துருந்தோம். ஒரு பூவுடைய நீளம் கிட்டத்தட்ட ஐந்து சென்டிமீட்டர்லேருந்து ஏழு சென்டிமீட்டர் வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா கரிமுண்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா பூக்களுடைய நீளம் இருக்கும். ஆனால் அதே நீங்கள் பனியூரில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எங்கே வருங்களேன், இது புதுசாக உருவாகியிருக்க பால் பூ. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பால் பூவுடைய நீளம் இப்பயே பத்து சென்டிமீட்டர் இருக்கும். இது இன்னும் வந்துட்டு முடியலை, இது அடுத்தடுத்து வந்து நீண்டுக்கிட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட அரை அடின்னு சொல்லக்கூடிய பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மணி கட்டிருச்சு. இதனுடைய நீளத்தை பார்த்தீங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மணி கட்டினது தெரியுதுங்களா? அதோட இது மாதிரி வந்து பால் பூவாக வந்து இது போல் வந்துட்டு மகரந்த சேர்க்கை நடைபெற்று இது போல் வந்துட்டு இந்த தெரியுதுங்களா, இதெல்லாம் பட்ஸு.
ஆல்ரெடி செட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்போது இது வந்து எப்படி வரும்? இது வந்துட்டு தொடர்ச்சியாக வந்துட்டு ஒரு இலைக்கு இன்னொரு இலைக்கு பூக்களை வந்து வெளியேற்றுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கரிமுண்டா பார்த்தீங்கன்னா ஒரு இலைக்கும் இன்னொரு இலைக்கும் இடையில தொடர்ச்சியாக பூக்களை வெளியேற்றும். ஆனால் பனியூரை பொறுத்தளவுக்கு ரெண்டு இலைக்கு ஒரு பூ, மூணு இலைக்கு ஒரு பூ அப்படி மாத்தான் வெளியேற்றும். ஆனால் அந்த பூக்களுடைய நீளம்ங்கிறது பார்த்தீங்கன்னா கரிமுண்டாவை ஒப்பிடும் பொழுது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஈக்குவலைஸ்டாக வந்துடும். அப்போ அதில் வந்து கரிமுண்டாவில் வந்து நமக்கு வந்து வருஷத்துக்கு வந்து ஒரு கிலோ ட்ரை பெப்பர் கிடைக்குது. அப்போ பனியூரில் எவ்வளோ கிடைக்கும்னா பனியூர்லையும் குறைந்தது ஒரு கிலோ ட்ரை பெப்பர் வந்து நமக்கு கிடைக்கும். அதிகபட்சம் ரெண்டு கிலோ வரைக்கும் நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ இது எப்படி நம்ம பார்த்துக்கிறது அப்படின்னா, இதுவுமே அதே தான், செடி மிளகு தான். எந்த கணுவுலையுமே பார்த்தீங்கன்னா வேர் வராது. இதுவே பக்க கிளைகளை வந்து பார்த்தீங்களா, இதுவே பக்க கிளைகளை உருவாக்கும். பக்க கிளைகள் உருவாக்குது. ஆனால் அது போல தொடர்ச்சியாக பூக்கள் வர மாட்டேங்குதுன்னா இது மாதிரி வரும். அதாவது ரெண்டு இலைக்கு ஒரு பூ, மூணு இலைக்கு ஒரு பூ, அந்த மாதிரி பார்த்தீங்களா. இது வந்து பனியூர் வந்து இவ்வளோ நீள நீளமாக நீள நீளமாக தான் வந்து பூக்களை வந்து வெளியேற்றும். எந்த அளவுக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த அளவுக்கு. தரையிலேயே வந்து மிளகு காய்க்குமா அப்படிலாம் விவசாயிகள் சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. இது இதனுடைய நீளத்தை பார்க்கலாம். கிட்டத்தட்ட பதினாறு சென்டிமீட்டர் அளவுக்கு, கிட்டத்தட்ட ஒரு அரை டி ஸ்கேல் வச்சிங்கன்னா அரை டி ஸ்கேல் ஃபுல்லாக இருக்கும். இது போல் பால் பூக்கள் எப்படி வெளியேற்றும் பனியூரில் அப்படின்னா இங்கே வாங்களேன். அதாவது எடுத்தோடனே இப்படி நீளமாக வருமானா இதுதான் பால் பூ. கிட்டத்தட்ட சின்னதாக உருவான அந்த பால் பூக்கள் தான் உருவாகுது இல்லைங்களா. இது இந்த மாதிரி தொடர்ச்சியாக இது மாதிரி உருவாகும். இப்படி உருவாகிறது தான் இது மாதிரி நீள நீளமாக வரும். அப்போ இதில் எங்கேயும் நாம் நுனிக்கல வேண்டியது இருக்குமா? கரிமுண்டாவில் வந்து நுனிக்கல வேண்டியது இல்லை. அப்போ பனியூரில் வந்து நாம் வந்து நுனிக்கல வேண்டியது இருக்குமான்னா செடி மிளகை பொறுத்தளவுக்கு கவாத்துங்கிறது கிடையாது. அப்போ என்ன வேணும்? அறுபது விழுக்காடு நிழலும் நாற்பது விழுக்காடு வெயில் வேணும். நிறைய வெயில் அடித்தா செத்துருமா? இப்போ நீங்கள் இதை பார்க்கலாம், மேலே பாருங்களேன், எவ்வளோ ஓப்பன் பிளேஸ்ன்னு சொல்லி பாருங்க. அப்படி கீழே காமிங்க. இது போல் ஓப்பனில் வச்சுருக்கோம் செடியை. அப்போ என்னுடைய நிலத்துல வருமா, சமவெளியில் வருமா, தரையிலே மிளகு வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு மிளகு சாகுபடியை பொறுத்தளவுக்கு ரொம்ப எளிமையாக, அதாவது அக்ரிகல்ச்சர் கிராப்லேயே மிளகுங்கிறது ரொம்ப பூதாகரப்படுத்தி அது வந்து மலையில மட்டும்தான் வரும், பிளெயின்ஸில் வராது அப்படின்னு நம்ப ப நம்ப வைக்கப்பட்ட ஒரு பயிரை இன்றைக்கி நம்ம பிளெயின்ஸில் கொண்டு வந்து இவ்வளோ வந்து சக்ஸஸ் ரேட் வந்து ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம வந்து காமிச்சிக்கிட்டு இருக்கோம். என்ன காரணம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுக்கு போதுமான அளவுக்கு நிழல் இருந்தால் போதும். தனிப்பயிராக சாகுபடி பண்ண முடியுமா மிளகா? கண்டிப்பாக பண்ணவே முடியாது. காரணம், நேரடி சூரிய வெளிச்சம் செடி நடவு பண்ணி குறைஞ்சது தொண்ணூறு நாளைக்காவது பார்த்தீங்கன்னா அதனுடைய வேர் ஓட்டங்கள் இருந்து அது வந்து ரூட் ஃபார்மேஷன் ஆகி உங்களுக்கு தளிர் வர்றது வரைக்குமாவது குறைஞ்சது நிழல் வேணும். எனக்கு அப்போ வந்து நிழல் வந்து கம்மியாக இருக்குங்க. அப்போ என்ன பண்ணணும்? தென்னை ஓலைகளை வந்து சுற்றியில வச்சு மரப்பு கொடுத்து நாம வந்து செயற்கையாக வந்து ஒரு நிழலை வந்து உருவாக்கலாம். இல்லைங்க எனக்கு தோப்பில் வந்து போதுமான அளவுக்கு நிழல் இருக்குங்க, தாராளமாக நாம் வந்துட்டு எந்த விதமான மறைப்பும் இல்லாமல் நாம் வந்து சாகுபடி வந்து தொடரலாம். அப்போ கரிமுண்டாவாக இருந்தாலும் பனியூராக இருந்தாலும் என்ன செய்யும், பிளைன்ஸில் உறுதியாக வந்து மிளகை வந்து சாகுபடி பண்ணி நம்ம வந்து சந்தைப்படுத்த முடியும். ரெண்டாவது, இந்த மிளகு சாகுபடியில் இன்னும் ஈஸியஸ்ட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எந்த ஒரு சாகுபடிக்குமே நமக்கு தெரிஞ்சது என்ன, என்ன மருந்தடிக்கணும், பச்சை புழுக்கு என்ன மருந்தடிக்கணும், கள்ளிப்பூச்சிக்கு என்ன மருந்தடிக்கணும், மாவு பூச்சி, அந்து பூச்சி, வண்டு ஏதாவது வருமா, எதுவுமே வராது. இந்த பருவநிலை மாற்றத்தின் காரணமாக எல்லா செடிகளுக்கும் வரக்கூடிய பச்சை புழு கூட வராது. தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு பூச்சி தாக்காத ஒரே பயிர்னு வந்து பார்த்தீங்கன்னா மிளகு மட்டும்தான். அப்போ இப்படிப்பட்ட மிளகை சாகுபடி பண்ணுறது ரொம்ப எளிமையானது. அப்போ உரமும் தண்ணியும் நிழலும் மட்டும் போதுமானதாக இருந்தால் போதும். அப்போ அது எப்படி எல்லாம் சந்தைப்படுத்தலாம்னா, நம்ம வந்து சந்தை வாய்ப்புகளை வந்து உழவி வந்து உருவாக்கி கொடுக்குது. இது எங்கெங்கெல்லாம் வந்து சாகுபடி பண்ண முடியும், எங்கெங்கெல்லாம் சாகுபடி பண்ண முடியாதுன்னா, தண்ணி தேங்குற பகுதிகளாக இருந்தால் நிச்சயமா வடிகால் அமைத்து தான் சாகுபடி செய்ய வேண்டும், அல்லது மேட்டுப்பாத்தி முறை அமைத்து தான் நாம் வந்து சாகுபடி பண்ண முடியும். இல்லைங்க எனக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வந்து என் தண்ணி வந்து ரொம்ப உப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அப்போ அந்த பிஹெச் லெவலில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது தண்ணி வந்து நம்ம வந்து எடுத்து குடிக்கிற அளவில் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக சாகுபடி பண்ணலாம். இல்லைங்க குடிக்கும் போதே கரிக்குது அப்படின்னால் நிச்சயமாக வேரோட்டங்கள்ங்கிறது அவ்வளவு சிறப்பாக அமையாது. செடிகள் வெளிரி வெளிரி வந்து வர ஆரம்பிக்கும். வேரோட்டங்கள் சைலம் புலயம்ங்கிற உணவு குழல்கள் வந்து போய் வந்து அடைபட ஆரம்பிச்சிடும். அப்போ செடியினோட வளர்ச்சி வந்து பாதிக்கப்படும். அப்போ எதனால, அப்போ நாம குடிக்கிற அளவு தண்ணியாக இருக்கணும். அப்போ அதிகப்படியான காரமிலத்தன்மை வந்து இருக்கக்கூடாது. இப்போ இதெல்லாம் நாங்கள் எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, உழவி வந்து Tamil Nadu பூரா வந்துட்டு இருக்கிற விவசாய பெருங்குடிகளுக்கு உங்களுக்கு சாகுபடி செய்யணும்னா நேரடியாக முதலாக வந்து உங்கள் களத்தை ஆய்வு செய்து உங்கள் நிலத்துல, உங்கள் நிழலுக்கு, உங்கள் வெயிலுக்கு, உங்கள் மண்ணுக்கு, உங்கள் தண்ணிக்கு, உங்கள் நீர் தேங்காத பகுதியாக இருக்கா, நீர் தேங்குற பகுதியாக இருக்கா, அப்போ அங்கே சாகுபடி பண்ண முடியுமா, சாகுபடி பண்ணால் எப்படியெல்லாம் சந்தைப்படுத்த முடியும், இவை அத்தனைக்கும் உழவி இலவசமாக வந்து ஒரு ஆலோசனை வந்து கொடுக்குது. அப்போ நேரடியாக வந்து கள ஆய்வு செய்யறதுக்கு வந்து எந்த விதமான தொகையும் கிடையாது. உங்களுக்கு Tamil Nadu பூரா உங்கள் தோட்டம் எங்கே இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு உங்களுக்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. ரெண்டு மாதங்களுக்கு ஒரு முறை உங்கள் தோட்டத்தை வந்து நேரடியாக கள ஆய்வு செய்து உங்களுக்கு ஆலோசனைகள் கொடுக்கறதுக்கு நம்மளுடைய ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் வந்து ஃபீல்டுக்கு வருவாங்க. அதுக்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. அப்போ செடி நடவுல இருந்து அறுவடை வரை உழவி உங்களோட பயணிக்க காத்திருக்கிறது. அப்போது நாம புதுசாக வந்து ஒரு செடி சாகுபடி பண்ணணும்னு நினைக்கிறோம். மிளகு வந்து பிளைன் ஹில்ஸில் இருந்த மிளகு வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பிளைன்ஸில் வந்து சாகுபடி பண்ணணும்னு நினைக்கிறோம். அது எப்படிலாம் சந்தைப்படுத்துன்னு தெரியல, எப்படி வளர்க்கணும்னு தெரியல, எல்லாத்துக்கும் உழவி உங்களோட வந்து பயணிக்க காத்திருக்கிறது. அப்போது ரொம்ப எளிமையாக வந்து இன்டர் கிராப் கல்டிவேஷன், அதாவது ஊடுபயிர் சாகுபடியில் மிகச்சிறந்த ஒரு வருமானத்தை ஈட்டி தரக்கூடியது. அதாவது வந்து மொத்த உற்பத்தி வந்து கிட்டத்தட்ட நூறு கிலோ தேவைப்படுற இடத்துல இன்னைக்கு உற்பத்தி பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சு கிலோ தான் இருக்கு. மிளகு ஏன் இந்த விலை இருக்கு? அப்போ மொத்த தேவைங்கிறது அதிகம், உற்பத்திங்கிறது கம்மி. அப்போ நாம என்ன சொல்றோம், தேவை தேவை கருதி உற்பத்தி, அந்த உற்பத்திக்கு ஏற்ற சந்தை. அப்போ ஒரு சந்தையில என்ன தேவை இருக்கா, டிமாண்ட் அண்ட் கல்டிவேஷன் சொல்லுவாங்க. தேவை, தேவைக்கேற்ற உற்பத்தி, உற்பத்திக்கேற்ற சந்தை. அப்படிங்கும்போது இன்னைக்கு தேவைங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு, ஆனா உற்பத்திங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. அப்போ ரிசர்ச் ஸ்டேஷன் வெளியிட்ட பனியூர் ரகங்களாக இருந்தாலும் சரி, அல்லது பழைய நாட்டு ரகங்களான கரிமுண்டா ரகங்களாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே பிளைன்ஸ்ல நம்மளால வந்து சக்சஸ் ரேட்டு பண்ண கொடுக்க முடியும். சக்சஸ் ரேட்டை பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒன்றரை வயசான செடியை பார்த்துருக்கோம், ரெண்டு ஆண்டுகளான செடியை பார்த்துருக்கோம்.
ஐம்பது நாளான செடியை பார்த்துருக்கோம். அப்போது எல்லா பகுதிகளிலுமே வந்துட்டு மிளகு சாகுபடி செய்ய முடியும், அதை எளிமையாக சந்தைப்படுத்த முடியும். அப்போ ஊடுபயிரில் வந்து கோடி வருமானம்ங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா மிளகு வருமானம் வந்து இருக்குது. விவசாயிகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.